Nee Naan Kaadhal சீரியலில் இப்போ ஒரு முக்கியமான கட்டம் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அனு, அபி, அவங்க அத்தை எல்லாருமே சேர்ந்து ஊருக்கே கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே முரளி பயங்கரமாக பிளான்லாம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஊருக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க. எங்கே ஆகாஷ் போய் தடுத்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆளெல்லாம் செட் பண்ணி ரவுடிங்கெல்லாம் வச்சு அடித்து ஒரு இடத்துல அடைச்சி போட்டிருக்காங்க. அப்பையும் நம்ம ஆகாஷ் தப்பிச்சு எப்படியாச்சும் போய் அணுவை தடுத்து நிப்பாட்டிடலாம், ஊருக்கு போக முடியாமல் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே தான் இவங்க ஆட்டோ ஏறி போயிட்டாங்க இல்லையா. ஸோ வீட்டை போய் பார்க்கும் பொழுது ஊடெல்லாம் பூட்டி இருக்குது. அதுக்கப்புறம் பைக் எடுத்துக்கிட்டு எங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு தான் கண்டிப்பாக போவார். ஸோ கண்டிப்பாக இவங்க ஊருக்கும் போக மாட்டாங்க. ஸோ யார் தடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. மேபி இந்த சீரியலோட அதர் லாங்குவேஜில் பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அபி, அனு இவங்களோட பேரண்ட்ஸ் அப்பாவும் அம்மாவும் சென்னைக்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா சீரியல் வந்து அந்த கான்செப்டில் தான் போகும். ஸோ இவங்களே சென்னைக்கு வந்ததுனால திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேறு எந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரிட்டன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஸோ கண்டிப்பாக ஊருக்கெல்லாம் போக மாட்டாங்க. எங்கே பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி ரிட்டன் தான் வீட்டுக்கு வர போகிறாங்க. ஸோ எப்படி சொல்லி யார் சொல்லி தடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. கூடிய சீக்கிரத்தில் நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா அணுவுக்கு வந்து ஆகாஷ் மேலே காதல் இருக்குது அப்படிங்கிற உண்மையும் தெரிஞ்சுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினே நம்ம ஹீரோவை போய் மீட் பண்ணி இந்த மாதிரி என் அக்காவுக்கும் உங்கள் தம்பி மேலே காதல் இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஆகாஷ் அனு இவங்களோட காதலை வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் தான் சேர்த்து வைப்பாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள்.